எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது எல்லா யூனிட்டும் சேர்ந்து ஒரு பதிமூணு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இந்த டென் மார்க் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து உதவியா இருக்கும். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா சார் இந்த டென் மார்க் கொஸ்டின் மட்டுமே படிச்சுட்டு போலாமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நான் எடுத்திருக்க கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாம் கேட்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை மட்டும் தான் நம்ம படிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது தவறான விஷயம். மற்ற எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்றதை நல்லா படிச்சுக்கோங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஓகே, இப்போ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கலைத்திட்டம் தயாரித்தலில் முன்மொழியப்பட்ட படிமங்கள், இது வந்து யூனிட் ஃபோர். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட அமலாக்க படிமங்கள், கலைத்திட்ட அமலாக்க படிமங்கள், இது யூனிட் ஃபோர். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளிகளில் அறிவை ஒழுங்குற அமைத்தலில் ஈடுபட்டுள்ள முகமைகள் மற்றும் முகவர்கள். பள்ளிகளில் அறிவை ஒழுங்குற அமைத்தலில் ஈடுபட்டுள்ள முகமைகள் மற்றும் முகவர்கள், இது வந்து யூனிட் த்ரீ. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, அறிவை வரிசைப்படுத்தி ஒழுங்குற அமைத்தலின் அடிப்படைகள். அறிவை வரிசைப்படுத்தி ஒழுங்குற அமைத்தலின் அடிப்படைகள், இது வந்து யூனிட் த்ரீ. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட பரிணாமங்கள். கலைத்திட்ட பரிணாமங்கள், இது வந்து யூனிட் த்ரீ. ஆறாவது கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வடிவமைப்பு வகைகள். கலைத்திட்ட வடிவமைப்பு வகைகள், இது வந்து யூனிட் ரெண்டு. ஏழாவது கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள். கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள், இது வந்து யூனிட் ரெண்டு. எய்த் கொஸ்டின் பாருங்க, தகவல், நம்பிக்கை மற்றும் உண்மையுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. தகவல், நம்பிக்கை மற்றும் உண்மையுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு, இது வந்து யூனிட் ஒன்னு. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, அறிவின் ஏற்புடைமை குறித்த கொள்கைகள். அறிவின் ஏற்புடைமை குறித்த கொள்கைகள், இது யூனிட் ஒன்னு. டென்த் கொஸ்டின் பாருங்க, அறிவு பற்றிய இந்திய மற்றும் மேலை நாட்டு கொள்கைகள், இது வந்து யூனிட் ஒன்னு. அதை பாருங்க, அறிவு பற்றிய இந்திய மற்றும் மேலை நாட்டு கொள்கைகள். பதினோராவது கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கான படிமங்கள். கலைத்திட்ட மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கான படிமங்கள், இது யூனிட் ஃபைவ். பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட மதிப்பிடலுக்கான அணுகுமுறைகள். கலைத்திட்ட மதிப்பிடலுக்கான அணுகுமுறைகள், இது யூனிட் ஃபைவ். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட மதிப்பீட்டு படிமங்கள். கலைத்திட்ட மதிப்பீட்டு படிமங்கள், இது யூனிட் ஃபைவ். சரிங்களா? இந்த பதிமூணு கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமான question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.